ஹாய் வியூவர்ஸ், நேற்று சரவணா ஸ்டோர் போனேன். அங்கே மாவடு இருந்தது. பார்த்தா நல்ல மணமாக இருந்துச்சு. அப்படியே ஆசையாக இருந்துச்சு இந்த வாசத்தை பார்க்கவும். சரி ஊறுகாய் போடுவோன்னு கொஞ்சம் மாவடு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தேன். அதில் நல்ல கட்டி கட்டியாக இது இருந்தால் நல்லாயிருக்கும் மாங்கான்னு சொல்லி, மாவடு ஊறுகாய் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து பறக்கினேன். இந்த மாதிரி நல்லா பதமாக கட்டி கட்டியாக இருந்துச்சு. இப்போ அதை வச்சு நம்ம ஊறுகாய் போடலாம், அந்த ஊறுகாவை நம்ம வியூவர்ஸ்க்கும் காட்டலான்ட்டு இந்த வீடியோ எடுத்தேன் வியூவர்ஸ். இப்போ வந்து இந்த மாவடு வந்து எல்லாத்தையும் நல்லா பார்க்குறோம். என்ன கட்டி கட்டியாக இருக்குன்னா, நான் வாங்கினது எல்லாமே அங்கேயே கடையிலே கட்டி கட்டியாக பார்த்துட்டேன். பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் அதை நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு ஒரு துணியை வச்சு ஒவ்வொன்றா தொடச்சேன். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா துடைக்கிறதுக்கு முடியலை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மெத்தட்லேயும் செஞ்சுக்கலாம். எப்படின்னா அந்த துணியை வந்து ஒவ்வொன்றா தொடச்சி எடுக்கிற மெத்தடும் இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம அந்த துணியை நல்லா கீழே பரப்பிக்கணும். பரப்பிக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாவடுவை வந்து இப்போ பரப்பி வச்சிடணும். அந்த இப்படி பரப்பி நம்ம வைக்கும்போது பார்த்தா அந்த ஈரப்பதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிரும். நம்ம தொடச்சிட்டும் போட்டுடலாம். அப்புறம் ஒரு மண் சட்டியோ எந்த சட்டியோ உங்கள் வீட்டில் எது இருக்கோ, மண் சட்டியோ அப்புறம் அந்த ஊறுகாய் ஜாடியோ எது இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் இந்த மாவடுவை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, தேவையான அளவு கல் உப்பு போட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல உப்பு போடுறதுக்கு முன்னாடியே விளக்கெண்ணெய் கூட போடுவாங்க. விளக்கெண்ணெய் போட்டு நல்லா பெசரி வச்சுருவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி பெசரிட்டு அப்புறம் கூட உப்பு போடலாம். நான் ஃபஸ்ட்டு உப்பு போட்டுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றினேன். நீ உங்களுக்கு எது வசதியோ அதை செய்யுங்க. நல்லா எண்ணெய் நான் நல்லெண்ணெய் ஊற்றினேன். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பெசரி வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா எல்லா மாவடுலேயும் அந்த எண்ணெய் பட்டிருக்கும். அது எதுக்குன்னா கெடாமல் இருக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி பெசரணும். அப்புறம் உப்பு போடணும். அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் நிறையாவே நம்ம போடலாம். மிளகாத்தூள் போடணும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். இந்த மஞ்சத்தூள் போட்டு அதை அப்படியே பெசரணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லா பக்கமும் அந்த மிளகா படுற மாதிரி நல்லா கிளறி விடணும். எல்லா பாகமும் போகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து அந்த துணியால் வந்து இதை மூடணும். அதை இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா கிளறிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு துணி, சில பேர் நெட்டு மாதிரி இருந்தால் கூட போடலாம். ஆனால் அந்த காலத்தில் வந்து பழைய முறை வந்து மண் பாத்திரத்தில் வச்சு ஒரு துணி போட்டிருக்காங்க. அது ரொம்ப நாள் கெடாமல் இருக்குது. இப்படி ஒரு துணியை போட்டுட்டு துணி கொஞ்சம் அது சுற்றி கட்டி வச்சிடணும் அந்த துணியை. இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு கட்டி வச்சுட்டு நீங்கள் வெயில் எடுத்து வச்சிடணும். வெயில் எடுத்து வச்சுட்டு தினம் என்ன பண்ணணும், அந்த துணியை எடுத்து திறந்துட்டு குலுக்கி குலுக்கி வைக்கணும். அப்போ அதில் உள்ள அந்த உப்பு கலந்து கலந்து நீர் விட்டு அந்த மிளகா பொடியோட நீர் இதுவாக வரும் காய். அது நல்லா ஊறிடும் ஒரு வாரத்தில். நான் ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன்.